Okay, welcome back to Crickural. என்னன்னா சொன்ன டாப்பிக்கும் இருக்கிற இடத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கே, எதுவும் தப்பான வீடியோ ப்ளே பண்ணிட்டோமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா டெஃபினட்டாக கிடையாது. இந்த சேனல் ஆரம்பித்து இத்தனை நாள் வரைக்கும் நம்ம வந்து நிறைய நிறைய டாபிக்ஸ் வந்து பேட்டிங் பற்றி போட்டிருக்கோம், bowling பற்றி போட்டிருக்கோம், எப்படி ரன் அடிக்கணும், எப்படி கேட்ச் பிடிக்கணும், so many topics போட்டிருக்கோம். ஒன்று ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன்று ஒன்று நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பட் this video டெஃபினட்டாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க bowler-ஆ இருந்தாலும் சரி, ஸ்பின்னராக இருந்தாலும் சரி, பேட்ஸ்மேனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குள்ளேயுமே ஒரு பேட்டிங் ஆஸ்பிரேஷன் இருக்கும். நான் எனக்கு பேட்டிங் பிடிக்கும், இருந்தாலும் bowling தான் நல்லா வரும், ஸோ bowling போட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஆளாக கூட நிறைய பேர் இருப்பீங்க. எல்லாருமே இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா ஒரு பேட்ஸ்மேனாக கிரவுண்டுக்குள்ளே போயிட்டு நம்ம எந்தெந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக பண்ணால் பர்ஃபெக்டான ஒரு பேட்ஸ்மேனாக வர முடியும், இல்லை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பேட்ஸ்மேனாக வர முடியும் அப்படிங்கிறத ஒரு அனலிட்டிக்ஸோட பார்க்க போகிறோம். அண்ட் மோஸ்ட் ப்ரிஃபரபிளி இந்த வீடியோவில் ஒரு ஓப்பனருக்கான டைனமிக்ஸை மட்டும் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாவோ இல்லை லோவர் மிடில் ஆர்டர் ஃபினிஷராகவோ இருந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸில் அதை பற்றியும் பார்க்கலாம். பட் ஸ்டில் நீங்களும் நாளைக்கு ஓப்பனிங்லாம் விளாடலாம் இல்லையா? ஸோ அதனால நீங்களும் இந்த வீடியோவை லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓப்பனாக சொல்லலாம், எல்லாருமே பார்த்து வைங்க. டெஃபினட்டாக பேட்டிங் பற்றின உங்களோட புரிதலும் மாறும், உங்கள் பேட்டிங்கும் செம்மையாக இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Let's get into the video.
He gets it, but doesn't time it. Oh, what a catch this is.
Okay, பேட்டிங்கை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேமஸான சேயிங் இருக்குது. அந்த சேயிங் வந்து லைக் நீங்கள் ஒரு bowler-ஆ இருந்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து பால் ஒன்ல உங்களை ரன் அடிச்சிட்டாங்கன்னா you have five more chances to prove yourself. Ball த்ரீல அடிச்சா த்ரீ மோர் சான்சஸ், ஓரளவு உங்களுக்கு ஆறு சான்ஸ். உங்களுக்கு ஒரு ஓவர்னு கொடுத்துட்டாலே ஆறு பால் நீங்கள் போட்டு தான் ஆகணும். அதில் ஒன்று ரெண்டு பால் நல்லா போட்டால் கூட ஒரு விக்கெட் எடுத்துட்டா கூட மாஸ் தான். ஆனால் பேட்ஸ்மேனுக்கு அப்படி கிடையாது. பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் ஒரே மிஸ்டேக்கு உக்காந்துடணும் டக் அவுட்டில், அடுத்த மேட்ச் சான்ஸ் கிடைக்குமான்னு தெரியாது. ஸோ இதுதான் பேட்டிங் எப்பவுமே வந்து ஹைலி காம்படிட்டிவாக இருக்கும். பேட்டிங் வந்து ஹைலி சேலஞ்சிங்காக இருக்கும். Zero point zero one percent mistake out, வெள்ளை கிளம்பு அப்படின்னு அமைச்சிருவாங்க. ஸோ இது இது வந்து a point to remember. Especially ஒரு ஓப்பனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ மெயின் மேட்ருக்கு வரேன். ஒரு பேட்ஸ்மேனுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கில் வந்து ஒரு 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 இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸ்கில் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கணும், டெக்னிக்ஸ் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கணும், அண்ட் மீதி நாற்பது பர்சன்டேஜ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா த வே you think. ஓகேவா? நீங்கள் எப்படி யோசிச்சு எப்படி செயல்படுறீங்க. இப்போ பாருங்க, நான் வே யூ திங்க்னு சொல்லிட்டு ரைட் ஹேண்டில் வைக்கிறேன், இப்படி வைக்கணும். அதுதான் ஒரு நல்ல பேட்ஸ்மேனுக்கும் நார்மல் பேட்ஸ்மேனுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு. ஸோ அந்த மாதிரி தான். ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கூட பார்த்துருப்போம், ஸ்கில் நல்லாயிருக்கும். ஏன்னா நேச்சுரலாக அவன் சின்ன வயசுலேருந்தே அகாடமிலாம் போயிருப்பான், கோச்ட்டாலாம் போயிருப்பான், நேச்சுரலாக கவர் டிரைவ் வரும், நேச்சுரலாக லேட் கட் வரும், எல்லாமே வரும். உடனே பயங்கரமாக பந்தா பண்ணுவான், ஓ இவன் தான் பேட்ஸ்மேன் போல அப்படின்னு நினைப்போம். கிடையாது, அவன் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வந்திருக்கான். நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எங்கே வருதுன்னா டெக்னிக்கில் வருது. இப்போ எல்லாருக்கும் எல்லா ஷாட் ஆட தெரிஞ்சால் கூட விராட் கோலி வந்து ஸ்வீப் அவாய்ட் பண்ணிடுவார். ஸோ ஏன் டெக்னிக்குள்ள நான் ஸ்வீப்பை உள்ளே எடுத்துகிட்டு வர மாட்டேன், அது ரிஸ்க்காக இருக்குது, அது வேண்டாம். ரோஹித் சர்மா அவரோட டெக்னிக்குள்ள நிறைய புல் ஷாட்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு. ஸோ அந்த மாதிரி லேர்ன் பண்ண ஸ்கில்ஸில் எந்தெந்த டெக்னிக்கை நீங்கள் உங்களோட பலமாக பலவீனமாக மாற்ற போகிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. அதுக்கு முப்பத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம். ஆக மொத்தம் இது ரெண்டும் இருந்தால் நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நல்ல பேட்ஸ்மேனாக வரலாம். பட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குட் பேட்ஸ்மேனாக வரணும் அப்படின்னா இங்கே இருக்குது. அந்த தெரிஞ்ச ஸ்கில்லையும் டெக்னிக்கையும் வச்சு ஒரு கேமை நீங்கள் எப்படி பேஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறதா இருக்குது. கரண்ட்டில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நீங்கள் பாபர் அசாம் எடுத்துக்கலாம். பாபர் அசாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட விளையாட டெஸ்ட் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் யாருமே பேட் பண்ணாதப்போ ஹோல் பாகிஸ்தானி பேட்டிங்கும் ஸ்ட்ரகிள் ஆகுறப்போ பாபர் அசாம் ஃபைட் பேக் பண்ணார். லுக், டெக்னிக் ஸ்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏழு எட்டு பாகிஸ்தானி பேட்ஸ்மேன்களுக்குமே ஒரு ஸ்கில்லோ ஒரு டெக்னிக்கோ இருக்கும். அவங்க அந்த ஸ்கில்லையும் டெக்னிக்கையும் மட்டும் காட்டினா பிரபாத் ஜெயசூர்யா மாதிரி ஸ்பின்னர் வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல you have to become a Babar Azam. Babar Azam plays from here. So அந்த அந்த பிரெயினை யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் you can become a good batsman. ஓகேவா? ஸோ ரொம்ப ஜவா எடுத்துட்டு நினைக்கிறேன். பேசிக்காக நம்ம சேனல் பார்க்குற நிறைய பேர் வந்து ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர்ஸ் அப்படிங்கிறத தாண்டி கல்லி கிரிக்கெட் விளாட்ற பசங்க, ஏரியா கிரிக்கெட் விளாட்ற பசங்க, ஜாலியாக விளாட்றேன் ஆனால் எனக்கு நல்லா விளாடணும் அப்படின்னு நினைக்கிற பசங்கன்றதுனால நமக்கேற்ற சினாரியோலேயே நான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு எட்டு ஓவர் மேட்ச் ரப்பர் பாலை விளாடுறோம்னு வச்சுக்கோங்க, இல்லை பத்து ஓவர் மேட்ச் ரப்பர் பாலை விளாடுவோம், இல்லை ஒரு பதினஞ்சு ஓவர் மேட்ச் கிரிக்கெட் பாலை விளாடுவோம். What ever it maybe எட்டுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே அந்த ஓவர் டிஸ்டன்ஸ் இருக்க போகுது. இதுக்குள்ளே நீங்கள் ஒரு ஓப்பனராக போய் உள்ள விளையாடுறீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன பண்ணலாம்? First thing you have to remember என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஓப்பனராக இருக்கீங்க. நீங்கள் இப்போ ஒரு சிஎஸ்கே மேட்ச் வந்து அவசர அவசரமாக டியூஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ரனுக்கு மூணு விக்கெட் இருந்தால் எவ்வளோ காண்டாகும்? செம காண்டாகும்ல. It's openers fault. அந்த ஃபால்ட்டை உங்கள் டீமுக்கு நீங்கள் தரக்கூடாது. First thing you have to take in your brain is அந்த ஃபால்ட்டை நீங்கள் தரக்கூடாது. நெக்ஸ்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஓப்பனராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஐம்பது அடிங்க, நூறு அடிங்க, நூற்றம்பது அடிங்க, இரநூறு அடிங்க, that doesn't matters. But minimum guarantee என்ன, அதை வந்து நீங்கள் அஷ்யூர் பண்ணி கொடுக்கணும் டீமுக்கு. ஓ, இந்த பையன் போகிறானா, கார்த்தி போகிறானா, அவன் ஒரு முப்பது ரன் கன்ஃபார்மாக அடிச்சு கொடுத்துருவான்ப்பா, அவன் பெரிய ரன் அடிக்கிறானோ இல்லையோ அவன் சைட்லேருந்து ஒரு முப்பது ரன் சாலிடாக வந்துடும் அப்படின்ற மாதிரி இருக்கணும் with a good strike rate. So அதை நீங்கள் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். And most important part of this வீடியோக்கு வந்துடும். இப்போ இந்த சினாரியோஸை பாருங்கள். உதாரணத்துக்கு நீங்கள் முப்பது ரன் அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பால்குள்ளே, நான் இங்கே பதினெட்டு பால்னு போட்டிருப்பேன். பவுண்டரிஸ் நாலு பவுண்டரி அடிக்கிறீங்க, ஒரு சிக்ஸர் அடிக்கிறீங்க. ஆக மொத்தம் அஞ்சு பால் உங்களுக்கு பவுண்டரி பறக்குது. யோசிச்சு பாருங்க, நான் பதினெட்டு பால் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஒரு பால் மட்டும்தான் சிக்ஸர் அடிக்கிற வாய்ப்பு கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் அதோட அதிகமாக அடிக்கிறவராக கூட இருக்கலாம். நான் எல்லாமே இங்கே மினிமமாகவே வச்சுக்கிறேனே. ஸோ அதனால பதினெட்டு பாலுக்கு முப்பது ரன் அடிக்கிறீங்க, நாலு பவுண்டரி, ஒரு சிக்ஸர். அண்ட் கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ரெண்டு டூ அடிக்கிறீங்க, ஒரு நாலு சிங்கிள் அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆக மொத்தத்தில் ஏழு பால் இங்கே தண்டத்துக்கு சும்மா தான் கிடைக்குது, டாட் பால்ஸ். ஸோ இதுதான் இந்த சினாரியோ சொல்லுது. நல்லா கூர்மையாக கவனிச்சுக்கோங்க. நீங்கள் இதை விட கம்மி பால் அடித்தாலும் ஓகே, ரெண்டு மூணு பால் எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் okay, that doesn't matters. But இங்கே இந்த பவுண்டரி சான்சஸை பாருங்கள். அஞ்சு பால் உங்களால் பவுண்டரிக்கு அனுப்ப முடியுது, ஏழு பால் உங்களால் டாட் ஆக்க முடியுது. அப்போது இங்கே ஏழு டாட் பால் வருது அப்படின்னா ஏழு நல்ல பால் அந்த பவுலர்ஸ் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். அந்த ஏழு நல்ல பால் எப்போ வரும்? பால் ஒன் உங்களுக்கு ஒரு ஃபுல் டாஸாக மாட்டிருக்கும், பவுண்டரி அடிச்சிருப்பீங்க. பால் டூவும் த்ரீயும் அந்த ஏழு பாலில் ஒன்றா அமைஞ்சிருக்கும். அந்த பால் டூவும் த்ரீயும் நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்கன்றதை வச்சு தான் நீங்கள் நல்ல ஓப்பனராக இல்லையாங்கிறது இருக்குது. அந்த பால் டூலையும் த்ரீலையும் நீங்கள் ஆர்வ கோளாறாக விளையாடிட்டீங்கன்னா பின்னாடி இருக்க அந்த முப்பது ரன் உங்களுக்காக ஒரு முப்பது ரன் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அஞ்சு பாலை பவுண்டரிக்கு விளாசிருக்கீங்க, அந்த அஞ்சு பால் இனிமேல் தான் வரப்போகுது, உங்களுக்கு நிறைய சிங்கிள்ஸ் கிடைக்க போகுது. இது எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுவீங்க. ஆனால் அதுவே அந்த ரெண்டு நல்ல பாலை தடுமாறிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து வர்ற லூஸ் பாலை திருப்பி பனிஷ் பண்ணிட்டு திருப்பி ஜாலியாக ட்ராவல் பண்ணலாம். That's how batting works, ஓகேவா? நீங்கள் ஒரு லூஸ் பால் எந்த அளவுக்கு பனிஷ் பண்ண தெரியுதோ அதே அளவுக்கு நல்ல பாலை வந்து வச்சுக்கவும் தெரியணும். ஏன்னா நம்ம உள்ளே போகும்போது அனுப்புவாங்க, மச்சான் ஓப்பனிங் தான் போகிறேன் ரிலாக்ஸாக ஆடுவாமே அப்படின்னுவான். இன்னொருத்த வந்து என்ன சொல்லுவான், மச்சான் டேய் இப்போலேருந்து ரன் ரேட்டு பிடிக்கணும் மச்சான் அப்படின்னு சொல்லுவான். ஸோ இது எல்லாமே உங்கள் காதில் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா can be a better opener. Have your own plans. இது நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு பிளான். இதே நீங்கள் பிளானாக ஃபா ஃபாலோ பண்ணிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. நான் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பால் விளாடுவேன், முப்பது ரன் கொடுத்துருவேன், பத்து ரன் ரேட்டில் இந்த டீமை எடுத்துகிட்டு போவேன். அது ஒரு நல்ல ஸ்டார்ட்டாக இருக்கும். அப்புறம் பின்னாடி வரவன் அடிச்சுப்பான். அப்படி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா ஃபாலோ this one. இல்லை இதோட கம்மி பால் அடிக்கிறதுனாலும் ஓகே, what what maybe. ஆனால் உங்கள் எல்லாரோட இன்னிங்ஸ்லேயும் அந்த ஏழு பாலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அந்த அஞ்சு பாலுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. அந்த அஞ்சு பால் உங்களுக்கு பவுண்டரிஸ் கொடுக்கும். அது ஃபுல் டாஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹாஃப் வாலியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஷார்ட் பாலாக இருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் பனிஷ் பண்ணியிருப்பீங்க. குட் லென்த்து பேக் ஆஃப் லென்த்லாம் அந்த ஏழு பாலும் வந்திருக்கும். அதெல்லாம் நீங்கள் ரிலாக்ஸாக டிஃபெண்ட் பண்ணியிருப்பீங்க. இதுதான் நல்ல பேட்ஸ்மேனுக்கான அழகு. Punish the loose balls and defend the good balls. இது எல்லாமே பண்ணுங்க, டெஃபினட்டாக நல்ல இன்னிங்ஸ் வரும். டாட் பாலை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா ஏன் இவ்வளோ புஷ் பண்ணி சொல்கிறேன்னா, எனக்கு வர நிறைய கமெண்ட்டாக இருக்கட்டும், எனக்கு வர நிறைய மெசேஜாக இருக்கட்டும், டாட் வச்சிடறேன் ப்ரெஷர் ஆகுது, டாட் வச்சிடறேன் ப்ரெஷர் ஆகுது. ஏன் ப்ரெஷர் ஆகணும்? ஒருத்தன் பதினெட்டு பாலில் முப்பது அடிக்கவே ஏழு டாட் வைக்கிறான்னா நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு பாலில் ஐம்பது அடிக்க பதினஞ்சு டாட் வைங்க, தப்பே கிடையாது. ஏன்னா உங்ககிட்ட ஆறுலேருந்து ஏழு பவுண்டரி வந்தால் போதும், பெரிய ரன் அடிக்க முடியும். ஸோ மேக் ஷூர் that நீங்கள் நல்ல ரன் அடிக்க ஒரு ஆறுலேருந்து ஏழு பவுண்டரி போதும். ஸோ டாட் பால் வைக்கிறதுக்கு தயங்காதீங்க. ஒரு ஓப்பனராக இருக்கும் பட்சத்தில் விக்கெட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு இதே நீங்கள் காப்பி அடிச்சா கூட பெட்டருங்க, நான் அதான் சொல்லுவேன். ஸோ நல்ல ஓப்பனராக இருங்க. ஃப்யூச்சரில் ஓப்பனிங் ஆட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் follow this, this might work. So இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்ள போகிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் எப்படி செயல்படணும், இல்லை வந்து ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பேசுவோம். Until then, bye.